பின்னால் பார்த்தது வீதியில் பரபரப்பாக வாகனங்கள் போய்கொண்டிருக்குது. காட்டுற இந்த பகுதியில் வந்து ஒரு பாலம் பாலம் இருக்குது. இந்த பகுதிக்கு வந்து போகிறது ஆபத்தும் இருக்குது. ஒருக்கா அந்த பாலத்தின் கீழ் பகுதியில் இறங்கி இருக்க பார்ப்போம்.
அது வந்து இப்போ இது வந்து ஒரு வாய்ப்பான் பிழைப்பான் மாதிரி தானே. இப்போ சில நேரம் இப்போ ரெண்டு நாளைக்கு ஒருக்கா படம், மூணு நாள் படாது.
ஒன்றும் இல்லைன்னு சொன்னால் வீட்டு இல்லாமல் சாப்பாடு
பெரிய கஷ்டமாக தான் இருக்கும் அந்த தொழிலாளிகள்.
வணக்கம். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் ஏ நைன் வீதி, ஏ நைன் வீதி நாவற்குழியில் நிற்கிறேன். பின்னால் பார்த்தது வீதியில் பரபரப்பாக வாகனங்கள் போய்கொண்டிருக்குது. அதிகாலை நேரம் என்றபடியாக வேலைக்கு செல்பவர்கள், அலுவலகங்கள் செல்பவர்கள் வந்து பரபரப்பாக போய் கொண்டிருக்கிறார்கள். இந்த பக்கம் வந்து நீர்நிலை, அதாவது நாவற்குழி பாலத்தின் நீர்நிலை. இன்றைக்கு நாங்கள் எங்கே போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் வந்து இந்த நாவற்குழி பாலத்திலிருந்து சங்குப்பட்டி பாலம் வரையும் போய் இடையில என்னென்ன இருக்குது, என்னென்ன விஷயங்கள் இருக்குது, சில விஷயங்கள் போன விஷயங்கள் பலரும் அறிந்த விடயங்கள் தான். இருந்தாலும் இருக்கா நாங்கள் ஒரு ட்ரிப் ஒன்று அங்கே போய் பார்க்கலாம்னு இருக்கிறேன். இந்த நாவற்குழி பாலத்திலிருந்து பயணத்தை தொடர போகிறோம். வாங்க சேர்ந்து போகலாம். அதிகாலையில் வந்து சூரிய வரவு இல்லை, இனிதான் சூரியன் வரும். லேசாக மழை மூட்டமும் இருக்குது, அதாவது மப்பு கட்டி இருக்குது. இந்த இடத்துல நிற்கும் போது இதமான ஒரு தென்றலும் வீசிக்கொண்டிருக்குது, இதமாக இருக்கின்றது. அதான் நாங்கள் எங்கள் வேலையை பார்க்குறோம் வந்து மக்கள் வந்து தங்கள் வேலைக்காக பரபரப்பாக சென்று கொண்டிருக்கிறார்கள். கண்ணுக்கு அழகிய காட்சிகள் தான் இங்கும் இருக்கின்றது. பிரதான வீதி, இங்கால வந்து நீர்நிலை, வயல்வெளிகள். அந்த பகுதியில் அந்த பகுதியில் வந்து அந்த நான் காட்டுற அந்த பகுதியில் வந்து ஒரு பாலம் பாலம் இருக்குது. அந்த பாலம் என்னென்னு சொன்னால் ட்ரெயின் போகிற பாலம், புகையிரதம் செல்லுகின்ற பாலம் இருக்குது. இது வந்து இந்த ஆறு வந்து இப்படியே போய் கடலில் கலக்கும். அதாவது வந்து இங்கால இஞ்சாலி பக்க கடல் கலக்கும். இந்த பாலம் வந்து இந்த நீர் வந்து மழை காலத்தில் வந்து ஓடுற நீர். இப்போ வந்து இந்த நாவற்குழி பாலத்துக்கு அந்த பக்கம் பக்கம் வாகனங்கள் வருது, தான் கடக்க வேண்டும். நாவற்குழி பாலம், நாவற்குழி பாலம் பாருங்கள். நாவற்குழி பாலம் மிகவும் பிரம்மாண்டமாக இருக்குது. புதிதாக வேலைகள் நடைபெற்றிருக்கின்றன. பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கின்றது. அதாவது வந்து மழை மழை காலத்தில் மழை நீரை தேக்கி, அதாவது முன்பு ஒரு இடத்துல நான் சொல்லியிருந்தேன் வந்து மழை காலத்தில் மழை நீரை தேக்கி மீதமாகிற மழை நீரை வந்து கடலுடன் சேர்ப்பதற்கான தொழில்நுட்பம் தான் இந்த தொழில்நுட்பம் வந்து. இது வந்து தண்ணி கூடினால் வந்து திறந்து விடுவார்கள், தண்ணி அளவாக வந்தால் பூட்டி விடுவார்கள். பூட்டி அந்த மிகுதி தண்ணீரை நிலத்தடிக்குள்ளே இறக்குவதற்கும் அந்த விவசாய நடவடிக்கைக்கு பயன்படுத்துவதற்கும் தான் இந்த நீரை பயன்படுத்துகிறார்கள்.
இந்த பாலத்தின் அழகை பாருங்கள். இதில் நடுவில் போகிற அந்த குழாய் நன்னீர் குழாய், அதாவது வந்து நன்னீர் திட்டத்துக்காக போடப்பட்ட குழாய், குடிநீர் திட்டத்துக்காக போடப்பட்ட குழாய். மற்றும்படி இங்கேருந்து பார்க்கும்போது மிகவும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நா நாற்பது அடி ஆழமாக இருக்கும். இந்த பாலத்தின் உயரம், கீழே உயரம் முப்பது அடி நாற்பது அடி ஆழமாக இருக்கும். அங்காலே பார்த்து இதுக்கு அடுத்த பாலம், அங்காலே அடுத்த பாலம் வந்து கோப்பாய் பாலம். அப்படியே போய் இந்த ஆறு வந்து தொண்டமனாரோடு கலக்குது. இந்த பாலத்தின் கீழ்ப்பகுதி எங்கும் இந்த புறாக்கள் போன்ற பறவையினங்கள் வசித்து வருகின்றன. பார்த்தா தெரியும், இந்த பார்த்தா புறாக்கள் போன்ற வசித்து வருகின்றன. அங்காலே வந்து இப்போது எதுவும் இல்லை, மிகவும் அமைதியாகத்தான் இருக்கிறது இந்த பிரதேசம். பாலம் வந்து முந்தி இருந்தது தான், ஆரம்பத்தில் இருந்தது. இந்த பகுதி வந்து இப்போ சில வருடங்களுக்கு முன்பு தான் புதிதாக அக அகலமாக அமைக்கப்பட்டது. இந்த பாலத்தின் அடிப்பகுதியை தான் பார்க்குறீங்க இப்போ பாருங்க. மிகவும் பாதுகாப்பாகவும் வலுவாகவும் கட்டப்பட்டிருக்கு. ஒருக்கா அந்த பாலத்தின் கீழ்ப்பகுதியில் இறங்கி இருக்க பார்ப்போம். யாருமே அந்த மாதிரி பார்த்துருக்க மாட்டேனோம். இறங்கி பார்ப்போம். கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, இருந்தாலும் பார்ப்போம். இந்த பாலத்தின் கீழ்ப்பகுதி கீழே இருந்து பார்க்கும்போது அந்த பகுதி மிகவும் அழகாக இருக்குது. இந்த பகுதியை பாருங்கள், மிகவும் லட்சணமாக தான். ஐயா வந்து மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார். கீழே இறங்கி வரும்போது இருந்தார். அவருக்கு அவர்கிட்ட கேட்டு பார்க்கலாம். ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
என்ன செய்கிறீங்க?
விலை ராத்திரி போட்டு நாங்களும் எடுத்து இப்போ தெரிஞ்சோன்னு இருக்கிறோம்.
வலை மீன் இப்படி நிறைய வருமா அதில்? இல்லை
இல்லை வராது இன்றைக்குல. அது வந்து இப்போ இது வந்து ஒரு வாய்ப்பான் பிழைப்பான் மாதிரி தானே. இப்போ சில நேரம் இப்போ ரெண்டு நாளைக்கு ஒருக்கா படம், மூணு நாள் படாது.
மீனை பிடிச்சி கொண்டு சந்தையை கொண்டு போகிறீங்களா? இல்லை அது
வலையில கணக்க மீன் மாட்டிக்குது என்றால் சந்தையை கொண்டே கொடுக்கும்.
இப்போ ஒரு நாளைக்கு சாதாரணமாக எவ்வளோ வரும்?
சாதாரணமாக சும்மா அங்கேக்க இதில் வந்து ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் மட்டும் உழைச்சால் மீன் பட்டு தண்டால் கூட பட்டு தண்டால் கூட
இல்லை நான் கேட்குறது வந்து என்னென்னு சொன்னால் ஒரு நாளைக்கு அந்த அளவுக்கு வருமா குறைஞ்ச அளவு?
இல்லை இல்லை வராது, அப்படி வராது.
அப்போ இதை வச்சு தான் உங்களோட வாழ்வாதாரம் போகுதா? குடும்பங்கள்
இப்போ அஞ்சு நாள் உழைக்கிற உழைப்பு சில நேரம் ஒரு நாளும் உழைக்கலாம், அதில் புடைக்கலாம்.
உழைக்கலாம், சிலது ஒன்றும் இல்லாமலும் போகும்.
சில ஒன்றும் இல்லை. அந்த ஆம்பளுக்கு அந்த பிரயாசப்பட்டால் ஒன்றும் இல்லை.
இந்த பகுதியில் வந்து என்ன மீன் கிடை? நன் மீன் நன்னீர் மீனா இல்லை அது கடல் மீனா?
கடல் மீன் எல்லாம் கலந்து வரும், எல்லாம் கடல் மீன்.
கலந்து வரும்.
கடல் இப்போ தொண்டமனார சைட்டு இது கடல் லைன் தான். அப்போ இதெல்லாம் ஓ கடல், ஓ மழை மழை கடல் தண்ணி தான் இது.
ஆ இந்த ஆறு வந்து எங்கள் தொண்டமனாத்துலேருந்து வரும். மழை தண்ணி தானே?
கடல் இங்கே அளக்கிறது கடல், இந்த அளவுக்கு நல்ல நீர் ரெண்டு அளவு வச்சுக்கிறாங்க.
ஓ ஆ அந்த கட்டுக்கங்கால நல்ல தண்ணி, இங்கால கடல் தண்ணி.
கடல். ஓ ஓ கேரவீர கேரவீர கடல் தண்ணி வந்து இதுக்கால வரும்.
கேரதீவு.
ஓ கேர இது கேரவியோட கேரவியோட போய் சேருது.
ஆ, கேரதீவில் சேரும், கடலில் போய் சேரும்.
ஓ ஓ கடல் அந்த கடலில் போய் சேரக்குள்ள.
ஓ, இங்காலி பக்கம் தொண்டமானார் பாலத்தில் போய் அது சேரும்.
ஓ இங்கேருந்து வர்றது தொண்டமனாறு பாலம்.
அடுத்த உங்களை கோப்பை அது கூட வரும் என்ன?
இதில் அப்படி இங்கேருந்து தண்ணி வரும். ஓ கோப்பா அந்த ஆ அந்த அது உள்ள
ஐயா இப்போ எத்தனை மணிக்கு இங்கே வருவீங்க? இங்கே வந்து
நாங்கள் வந்து ஒரு ஆறு ஆறரைக்கு வந்து வலை படுப்போம்.
ஆ
வலை படுத்தா அப்படியே ஒரு ஏழு மணி அப்படி வலையை கிளப்புவோம்.
கிளம்புவோம்.
ஓ
ஏழு மணி. மீனை வந்து எந்த சந்தையை கொண்டு போவீங்க? சந்தை
மற்ற இதை நம்ம நாங்கள் எடுக்கிற வலையில் படுற மீன் சில நேரம் ரோட்டில் வச்சு விற்போம்.
ஆ, சந்தை ரோட்டில் வச்சு சொல்லி இல்லை என்ன?
வைக்கல போகிற வாராக்களும் எடுப்பினோம். சில நேரம் வலையில் கூடுதலாக மீன் பட்டால் சந்தைக்கு
ஆ, சந்தை என்ன வகையான மீன்கள் இங்கே வரும்?
இங்கே கய மீன், மற்ற அந்த கெழுது, சிலாப்பி, ஜப்பானுகள், மற்ற அந்த
ஆ, அதுகள் வருமா? ஜப்பான் சிலாப்பிலாம் க குளத்து மீன் அல்லோ, சாரி நன்னீர் மீன் அல்லோ, அதுவும் வரும்,
ஓ ரெண்டுலேயும் கடல்லையும் ஒரு ஜப்பான் இனம் இருக்குது, குளத்துலேயும் இருக்கு.
குளத்துலையும் இருக்குது.
எல்லாம் கடல் மீனும் எல்லாம் வரும்.
ஆ ஓகே.
சிறையா வரும்,
ஆ
கய மீன் வரும், மற்றது இது திருக்கண் மீன் வரும், மற்றது குளத்து மீன்கள், விராலுகள், ஜப்பானுகள், சிலாப்பி எல்லாம் கலவை.
ஓகே ஓகே, எல்லாம் வரும். ஆ, இறால் மாதிரி அதுகள் வராது என்ன?
ஓ எல்லாம் இப்போ தண்ணி வந்து மழை வந்து ஏறைக்குள்ள வெள்ளம் ஏறைக்குள்ள குளத்துக்கே இருந்து இங்கே மிதந்து வரும்.
இங்கே வரும். குளத்து மீன் வந்து கடலுக்கு வந்தால் உயிரோடு இருக்குமா?
ஓ இருக்கும். ஊர் தண்ணி தானே. இப்போ நல்ல நீர் விளையக்குள்ள ஓ இது உப்பு தண்ணி.
ஆ, நல்ல கடல் தண்ணி இல்லை தான், கலந்த தண்ணி என்ன?
இப்போ தண்ணி வத்தைக்குள்ள இல்லை உப்பு விழுந்து.
ஓ ஆ சரி.
இது கடல் சைடு.
இப்போ நீங்கள் மட்டும்தானே இல்லை வேறு யார்களும் வந்து செய்கிற என்ன?
வேறு எல்லாரும் வந்து தொழில் செய்யணும்.
பட் ஐயா இதில் இந்த இடத்துல எவ்வளோ ஆழத்தில் தண்ணி நிற்கும்?
ஓ தண்ணி வந்து இந்த இதில் வேறுங்க. இப்போ இந்தியாவில் வெளியே அதாவது வந்து கே வெளி நீர்ன்றது தொண்டமன்னார் சைட்டால் வாரது. இப்போ வந்து நான் ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு, இப்போ நான் மூன்றடி மூன்றே மூன்றே முக்கால் அடியில் நிற்கிறேன்.
நாலு அடியில், மூணே முக்கால் அடியில் நிற்கிது.
மூன்று பத்தில் நிற்கிறேன்னு வைங்க.
இது நல்ல தண்ணி.
இப்போ அங்கே போனால் அஞ்சு அடிக்கு இருக்கும், அங்கே போனால் ஆறு அடிக்கு இருக்கும்.
ஆ தூ அங்கே போக அஞ்சடி, இதில் குறைஞ்சி நின்று அங்கே கூட கூட நிற்கும்
ஓ இங்கே அந்த இந்த டீப் லெவல் அளவு இங்கே குறைவாக காட்டினா அங்கே போனால் இங்கே நாலு நாலு அடி நின்றுச்சுன்னா அங்கே அஞ்சு அடி ஆறு அடி நிற்கும்.
நிற்கும்.
மற்ற அதே மாதிரி இதில் வந்து பாருங்க, ஓ கடல் நீர்.
இது கடல் நீரா? ஓகே,
ஓ இது கடல் நீர் வந்து இப்போ இதில் கேட்கல பார்த்தா ஒன்றே ஒன்று ஒன்றே முக்கால் கிட்ட நிற்கிது.
ஒன்றே முக்கால் கிட்ட நிற்கிது. ஓ,
இதில் ஒன்றே முக்கால் காட்டினா அங்கால சைட்டு போயிடறாங்கன்னா போய் மூன்று அடி மூணு அப்படியே போக போக நாலு அடி அஞ்சு அடி கூட அடி கூடி.
அங்கால போக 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 கூடி கொண்டு போவோம்மா. ஆ, அப்போ இது இதில் ரெண்டு நீரம் வந்து குறைஞ்ச உயரத்தில். என்ன மாதிரி இந்த வான்கதவு தானே?
இது நிற்கும்.
வான்கதவுன்னு தான் சொல்கிறது.
ஓ இது வான்கதவு தான். அதாவது
ஓ, இது என்ன மாதிரி திறப்பினம்? எந்த நேரத்தில் திறப்பினம்?
இது வந்து மழை பெஞ்சு வெள்ளம் இந்த அளவு வந்து நாலடிக்கு மேலே வந்துச்சென்றால் இது இந்த வெளிநீர் வந்து நாலடிக்கு ஊர் நீர் வந்து நாலடிக்கு மேலே ஏறிச்சென்றால் கதவு திறக்கும்.
ஓ ஆ, கதவு திறப்பினம். இல்லை நாலடிக்கு மே மேலே ஏறினா அங்கே ஊருக்குள்ளே பூந்துடும்.
மற்ற இது
அப்படியா போயிடும்.
ஓ கிராமங்களுக்கு போயிடும். ஓ
மிச்ச தண்ணியை வந்து பூட்டி திறந்து விடணும். நாலடிக்கு வேறு திருப்பி பூட்டி விடணும்.
ஓ இப்போ இது நாலடி கீழே வேற திருப்பி வந்து பூட்டி விடும்.
பூட்டி விடணும். ஏன்னா அங்காலே தண்ணியே பூட்டுற வேறு முழு தண்ணியை கடலுக்கு விடலாம் தானே.
அது கடலுக்கு அப்போ அதை திறக்கிறபடியாக தான் கடலுக்கு வருது.
இல்லை, அதை அங்கே கொஞ்சம் தண்ணியை விட்டு தானே பூட்டினோம்.
ஓ
அது அது என்ன விவசாயங்க செய்யணுமா இல்லை அது
ஓ இப்போ நாங்கள் வந்து இதை பூட்டி வச்சிருந்தோம்டா, வெள்ள நீர் கூடிச்சு என்றால் கிராமங்களுக்கு வீடுகளுக்கு தண்ணி போகும், மற்றது தோட்டங்களுக்கு தண்ணி போகும்.
போகும்.
அப்போ
ஓகே, அப்போ தேவையான தண்ணியை வச்சு கொண்டு மிச்சத்தை வந்து கடலுக்கு திறந்து விடணும்.
ஓ அந்த அளவின்படி தேவையான தண்ணி.
ஆ
ஏன்னா விவசாயம் செய்கிறதுக்கும் தண்ணி தேவைதான், விவசாயம் செய்கிறதுக்கும் தண்ணி தேவை.
அது சரியோ.
அப்போ அது அதே மட்டத்தில் வந்து இப்போ எல்லாம் சரிசமனாக நிற்கிது.
ஆ மற்ற ஐயா வந்து இந்த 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 பகுதியை நம்பி, இந்த பாலத்தடி பகுதியை நம்பி எவ்வளோ குடும்பங்கள் வாழ்வாதாரத்தை நம்பி இருக்கணும்?
அப்போ இந்த ஓ இந்த முன் நாவக்குழியை பொறுத்த மட்டத்தில் எங்களோட கிராமத்தில் வந்து இதை நம்பி ஒரு முப்பது இருபத்தஞ்சி குடும்பங்கள் இதை நம்பி தான் வாழுது. இந்த இன்றைக்கும் வந்து கன தொழிலாளிகள் வந்து விலை போட்டு எடுத்துட்டு போகிறாங்க, ஒன்றும் இல்லை பிரியாசம் வேறு
ஆனால் வந்து இப்போ துண்டாக இல்லாமல்ன்ட்டு போகாது என்ன?
துண்டால் இல்லாண்ட போது கறிக்கண்டாலும் கொண்டு போவாங்க, கறிக்கு வரும்.
ஆ அது சரி.
ஆனால் அவைகளுக்கு உழைப்புன்றது வந்து
கூடிய அதாவது வந்து கூட வருமானம் வர்ற நா நாட்களில் வந்து நாங்கள் சேமிப்பு கொண்டு இருந்தால் இல்லாத நாட்களில் சமாளித்து கொண்டு போகலாம்.
சமாளித்து கொண்டு போகலாம்.
மற்றபடி சரியான கஷ்டத்தில் கஷ்டம்தான்.
ஓ பெருங் பெருந்தொழில் செய்கிற ஆக்களை போல சேமிப்பு வராது.
வராது வராதோ இதை நம்பித்தானே.
இன்றைக்குள்ள இப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து விலையில மீன் பட்டுதண்டா ஒரு மூவாயிரம் ரூபா உழைச்சோம் என்றால் அந்த மூவாயிரம் ரூபாயும் தொழிலாளிகளுக்கு காணாததான்.
ஓ
இப்போ இன்றைக்கு இந்த மூவாயிரம் ரூபா உழைச்சா இப்போ இந்த அங்கே பத்து பதினஞ்சு நாளைக்கு பிறகு தான் அந்த மூவாயிரம் ரூபாய்.
அது சரியோ. மூவாயிரம் ரூபா வரும். அது வரையும் அங்கே கொஞ்சம் கொஞ்சம் வரும்
ஓ இப்போ இதை நம்பி வர்றவங்க வாய்ப்பான் பிழைப்பான் மாதிரி போவாங்க, வாய்ப்பான் பிழைப்பான் தான்.
போகணும். இது முடிச்சுட்டு போய் வேறு எதுவும் தொழிலும் செய்வீனம் என்ன?
ஓ சில ஆக்கள் செய்வினம், சில ஆக்கள் இதை நம்பித்தான் வாழுது.
மற்றது இன்றைக்கு வந்து என்ன மாதிரி இப்போ இன்றைக்கு மீன் இன்றைக்கு பிடிபட்டதா இல்லாட்டி என்ன மாதிரி?
இன்றைக்கு பிடிபட்ட மீன் வந்து ஒரு ஏழு எட்டு கிளறு ஒரு கணக்கான ஒரு ஒரு அடி சைஸில் பிடிபட்டது.
ஆ
அதை வந்து தொழிலாளி பல கிளப்புறவர் கரைக்கு கொண்டு போயிட்டு, ஓ பெருசாக பட்டா எல்லாரும் கரைக்கு கொண்டு போவோம், பாடுபடுறவன் கொண்டு போத்தானே வேணும்.
ஆ சரி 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 அது சரி. அப்போ இப்போ வாழ்வாதாரம்ன்றது இதை நம்பி தான் இருக்கு உங்களுக்கு. இது இல்லாட்டி இல்லை இல்லை.
இதை நம்பித்தான் வாழும், இது இல்லாட்டி.
இப்போ ஐயாவோட கதைச்சதை வச்சு பார்க்கக்குள்ள வந்து இந்த பகுதியில் வந்து இந்த இதை நம்பி ஒரு முப்பது குடும்பங்கள், முப்பதுக்கு மேற்பட்ட குடும்பங்கள் தமது வாழ்வாதாரத்தை நம்பி வருகினம். இந்த பகுதி வந்து நன்னீர், அதாவது மழை நீர். இந்த இது நாலு ம நாலு அடிக்கு கீழே நிற்கிது. நாலு அடிக்கு கூடினால் வந்து இந்த மதகு திறந்து விடப்படும், அதாவது மதகு திறந்து விடப்படும். இந்த பகுதி இந்த கட்டுக்கு இந்த பகுதியில் வந்து கடல் நீர், இந்த கடல் நீர் வந்து ஒரு ரெண்டு அடிக்கு குறைய நிற்கிது. ஐயா சொன்னதின்படி பார்த்தா வந்து இந்த இடத்துல வந்து இந்த இது கடல், இங்காலி பக்கம் கடல் போகுது. இதில் குறைவாக இருக்கும். போக போக கடல் பக்கம் போக போக தன் நீரின் மட்டம் கூடும் வேண்டும். மற்றது வந்து இந்த பகுதியில் வந்து இந்த கடல் நன்னீர் வந்து குறைவாக இருக்குது, நாலு அடிக்கு கூட இருக்குது. உங்களால் போக போக வந்து நன்னீரின் அளவு கூடிக்கொண்டு போகும் என்றும் ஐயா சொல்லியிருந்தார். இந்த இந்த முரல் மீன் குஞ்சுகள்னு சொல்ல முரல் மீன் சொல்லுவீங்க, அது இந்த குஞ்சுகள் இருக்குது, உங்களுக்கு தெரியுமோ தெரியலை. முர முரல் மீன் குஞ்சுகள் இருக்குது. இதில் வந்து இந்த பகுதியில் வந்து இந்த வலை போடப்பட்டிருக்குது. இனி வலை போட்டு இனி பின்னேரமோ வந்து எடுத்து மீன் எடுப்பினோம். பின்னேரத்தில் வந்து இந்த வீதி ஓரத்தில் வந்து மீன் வியாபாரம் செய்கிறவ இப்போ போட்டுட்டு போன வலையை வச்சு பின்னேரத்தில் இந்த ரோட்டு கரையில் வச்சு மீன் வியாபாரம் செய்வினோம். இந்த துருசுன்னு சொல்லுவீங்க இல்லை, இந்த துருசில் இருக்க ஏறி பார்ப்போம் பார்ப்போம். இதான் அந்த துருசு பகுதி. இது இந்த பகுதியில் வந்து திறந்து விடுவோம். நம்ம மழை கூடினால் நீர் கூடினால் திறந்து விடுற பகுதி. மிகவும் அழகான பிரதேசம், எல்லாத்துக்கும் மீறி மிகவும் அழகிய பிரதேசம். பார்ப்பதற்கு கண்ணுக்கு இதமாகவும். இந்த நேரத்தில் முக்கியமான விஷயம் சொன்னால் வெயில் இல்லை. வெயில் இல்லாதால வந்து இந்த பகுதி எங்கும் நல்லா இருக்குது, நிற்கவும் ஆசையாக இருக்குது.
இதிலிருந்து இறங்கி போவோம். ஐயா இந்த ஐயாண்ட வேலை வந்து கொண்டு தான் இருக்குது. அவதானமாக தான் தங்க வேணும் என்று சொன்னால். ம் ஓகே போகலாம்.
ஐயா ஐயாவும் வேலையை சுற்றி முடிச்சிட்டார் போலருக்கு. சரி ஐயா, எத்தனை மணிக்கு நீ போ? நீ வலிக்க போறீங்களா?
ஓ, நான் இனி ஆள் வந்தோன்னே போவேன்.
ஆ, போட்டுட்டு போயிடுவேன்.
நைட்டுக்கு வரும்.
நைட்டுக்கு நைட்டு திருப்பி வரணும்.
ஓ ஓ நைட்டுக்கு வந்து வேலை போடும்.
நைட்டுக்கு வந்து திருப்பி வேலை போடுறது. சரி ஐயா, வாரம் போயிட்டேன்.
ஆ சரி.
சரி, அழகான பிரதேசம். இந்த பகுதிக்கு வந்து போகிறது ஆபத்தும் இருக்குது. இங்கே விழுந்தா கொண்டா ஆபத்து ஏற்பட ஆபத்தும் ஏற்படலாம். இதை நம்பி வாழ்வாதாரத்தை, இந்த பகுதியை நம்பி வாழ்வாதாரத்தில் ஈடுபடுற மக்களும் இருக்கத்தான் இருக்கிறார்கள். சரி, இன்னொரு இடத்துல பார்க்கலாம். அடுத்த இடத்துக்கு போவோம். நாங்கள் வந்த இடம் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு பால அமைப்பு. அதாவது வந்து ட்ரெயின் புகையிரதம் போவதற்கு அமைக்கப்பட்ட பாலம். அந்த நீர் நிலையை கடந்து போவதற்கு அமைக்கப்பட்ட பாலம். அந்த பாலம் தான் இப்போ பார்க்க போகிறோம். வழமையான தண்டவாளங்கள் தான் இந்த வருது. இப்படியே போனால் நீர்நிலை, நீர்நிலை. அதாவது நாங்கள் முதல் பார்த்தோமே அந்த நாவற்குழி பாலம் தொடர்பான அந்த அந்த நீர்நிலை. இதுதான் வந்து அந்த ட்ரெயின் பாலம். நாவற்குழியில் அமைந்திருக்கின்ற ட்ரெயின் பாலம். அதாவது வந்து இந்த தொண்டமானார் சொன்னேனே, அந்த பாலத்தை அந்த நீர்நிலை ஓட்டத்தை கடந்து போவதற்காக அமைக்கப்பட்ட ஒரு பாலம்.
நின்று பார்க்கும்போது இந்த மாதிரியான அமைப்பில் தான் இந்த பாலம் தெரியும். நீர்நிலையோடு சேர்த்து பார்க்கும்போது மிகவும் அழகாக இருக்குது. அதாவது தென்னிந்திய சினிமா படங்களில் வரக்கூடிய மாதிரியான அமைப்புகள் அந்த மாதிரி இருக்கின்றது. வெளிநாடு கிட்டத்தட்ட ஒரு வெளிநாட்டில் இருக்கின்ற தண்டவாளங்கள், பாலங்கள் போன்ற அமைப்பில் தான் இது இருக்குது. கண்ணுக்கு இதமாகவும் பார்க்கறதுக்கு உரிய இடமாகவும் இருக்குது. இப்படி பார்க்கும்போது மிகவும் அழகிய பிரதேசம். நீர்நிலைகள் இந்த பகுதியில் மீன்பிடி நடவடிக்கை நடைபெறுகிறது. அதில் பார்த்தா தெரியும், களங்கண்டி என்று சொல்லப்படுகின்ற அமைப்பு முறை செய்யப்பட்டிருக்குது. அங்கால இந்த நீர்நிலை அண்டி அங்கே மற்ற பிரதேசம் எல்லாம் வயல்வெளிகள் தான். நெற்பயிர் செய்கை நடைபெறுகிறது. பகுதி உள்ளே செல்ல சென்று பார்க்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் வந்து எந்த நேரத்திலும் ஒரு இடம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது அதனால் வந்து பாதுகாப்பு இல்லை. அதாவது நாங்கள் நடந்தோ போகாமல் இருக்கிறது நல்லது. தூரத்தில் நின்று ரசித்து விட்டு செல்லலாம்.